வணக்கம். நம்ம எல்லாருக்கும் நம்ம உரிமைகள் பத்தி தெரியும். ஆனா அந்த உரிமைகள்ல இரண்டு வகை இருக்குன்னு தெரியுமா? ஒன்னு அடிப்படை உரிமைகள், அதாவது Fundamental Rights. இன்னொன்னு சட்ட உரிமைகள், அதாவது Legal Rights. ரெண்டும் கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் இதுக்கு நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. இத புரிஞ்சுக்கிறது ஒரு குடிமகனா உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம்.
அதாவது இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம நம்ம உரிமைகளுக்காக சரியா போராட முடியாது. ஒரு பிரச்சனை வரும்போது எந்த கதவை தட்டணும்னு தெரியாம நின்னா நீதி கிடைக்க ரொம்ப தாமதமாகும். இந்த தெளிவு தான் ஒரு குடிமகனோட உண்மையான பலம்.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். முதல்ல ரொம்ப சிம்பிளா கேப்போம். அடிப்படை உரிமைக்கும் சட்ட உரிமைக்கும் என்னதான் வித்தியாசம்?
ரொம்ப சுருக்கமா சொல்றோம்னா, அடிப்படை உரிமைகள் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தாலேயே நமக்கு கொடுக்கப்பட்டு பாதுகாக்கப்படுது. இது நம்ம நாட்டுல வாழ்ற எல்லா குடிமகனுக்கும் பொதுவானது. இத அரசாங்கம் நினைச்ச உடனே மாத்திர முடியாது.
ஓ,
அதுக்கு ஒரு பெரிய சிக்கலான சட்ட நடைமுறை இருக்கு. ஆனா சட்ட உரிமைகள் அப்படி இல்லை. அது நாடாளுமன்றமோ அல்லது மாநில சட்டமன்றங்களோ உருவாக்குற சாதாரண சட்டங்கள் மூலமா நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு இருக்கிற ஒரு சட்ட உரிமை நாளைக்கு ஒரு சட்ட திருத்தம் மூலமா இல்லாம கூட போகலாம்.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத பார்த்தா அடிப்படை உரிமைகள் ஒரு கட்டிடத்தோட அஸ்திவாரம் மாதிரி ரொம்ப வலுவானது, மாத்தவே முடியாததுன்னு தோணுது. ஆனா ஒரு காலத்துல அடிப்படை உரிமையா இருந்த சொத்துரிமையே நம்ம அரசியலமைப்புல மாத்திட்டாங்களே. அப்போ அந்த அஸ்திவாரம் அந்த அளவுக்கு வலுவானதா? இல்லைன்னா சில நேரங்கள்ல அதையும் மாத்த முடியுமா?
இது ஒரு அருமையான கேள்வி. இதுதான் இந்த விவாதத்தோட மைய புள்ளியே. நீங்க சொல்றது சரிதான். சொத்துரிமை ஒரு காலத்துல அடிப்படை உரிமையாகத்தான் இருந்தது. ஆனா அந்த மாற்றம் சும்மா நடக்கல. சுதந்திரத்துக்கு பிறகு அரசாங்கம் நிலச் சீர்திருத்தங்களை கொண்டு வர முயற்சி செஞ்சது. ஜமீன்தார்களிடமிருந்த அதிகப்படியான நிலங்களை எடுத்து ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்க நினைச்சது. ஆனா ஒவ்வொரு முறையும் அரசு நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கும் போதும் பெரிய நிலச்சுவாந்தார்கள் இது தங்களோட அடிப்படை உரிமை மீறல்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாங்க.
ஓஹோ.
இதனால பல வருஷமா அரசாங்கத்தோட சமூக நலத்திட்டங்கள் முடங்கி போச்சு.
ஓ, அப்போ இது ஒரு தனிநபரோட உரிமைக்கும் ஒரு சமூகத்தோட பொது நலனுக்கும் நடந்த போராட்டம் மாதிரி இருந்திருக்கு.
மிகச்சரியா. இந்த தொடர் சட்ட போராட்டங்களோட இறுதியில தான் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் சமூக நீதிக்கும் சொத்துரிமை ஒரு தடையா இருக்குன்னு அரசாங்கம் முடிவெடுத்தது. அதனால தான் 1978இல் 44வது சட்ட திருத்தம் மூலமா அதை அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து நீக்கி பிரிவு 300Aக்கு கீழே ஒரு சட்ட உரிமையா மாத்துனாங்க.
சரி சரி.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அடிப்படை உரிமைகள் வலுவானதுதான். ஆனா அது ஒருபோதும் மாற்ற முடியாத கல்வெட்டு இல்ல. நாட்டின் தேவைக்கேற்ப கடினமான நடைமுறைகள் மூலமா அதை திருத்த முடியும். ஆனா சட்ட உரிமையை மாத்துறது இதை விட ரொம்பவே சுலபம்.
இந்த வரலாற்று பின்னணி இப்போ இந்த வித்தியாசத்தை இன்னும் தெளிவா புரிய வைக்குது.
சரி, இந்த உரிமைகளோட மூலம் எங்க இருந்து வருது? அடிப்படை உரிமைகள்ங்கிற இந்த யோசனை எப்படி உருவாச்சு?
அடிப்படை உரிமைகள்ங்கிற கருத்து ஒரு உலகளாவிய சிந்தனையின் வெளிப்பாடு. சொல்லப்போனா 1215ல இங்கிலாந்துல வந்த மேக்னா கார்ட்டா தான் இதுக்கு முதல் புள்ளி. மன்னன் கூட சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன் தான் அப்படின்னு சொன்ன முதல் வரலாற்று ஆவணம் அது.
ஆஹா.
அதுக்கப்புறம் இங்கிலாந்தோட உரிமைகள் மசோதா, பிரெஞ்சு புரட்சியின் மனித உரிமைகள் பிரகடனம், அமெரிக்காவின் அரசியலமைப்பு சட்டம்னு பல வரலாற்று நிகழ்வுகள்ல இருந்து தான் நம்ம அரசியலமைப்பை உருவாக்குனவங்க இந்த அடிப்படை உரிமைகளை வடிவமைச்சாங்க. இதோட நோக்கம் அரசின் அதிகாரத்துக்கு ஒரு எல்லையை நிர்ணயிச்சு தனிமனித சுதந்திரத்தை பாதுகாக்கிறது தான்.
அப்போ சட்ட உரிமைகள் அதுவும் இதே மாதிரி வரலாற்று பின்னணி கொண்டதா?
இல்ல, சட்ட உரிமைகளோட தோற்றம் ரொம்பவே வித்தியாசமானது. அது ஒவ்வொரு சமூகத்தோட பரிணாம வளர்ச்சியிலிருந்து உருவாகுது. ஒரு சமூகத்துக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் தேவை, மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கணும்னு காலப்போக்குல உருவாகிற சட்டங்கள் தான் சட்ட உரிமைகள்.
உதாரணமா?
உதாரணமா, இன்னைக்கு நமக்கு இருக்கிற சைபர் சட்டங்கள் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காது. தொழில்நுட்பம் வளர வளர அது தொடர்பான புதிய சட்ட உரிமைகளும் கடமைகளும் உருவாக்கப்படுது. இது நீதிமன்ற தீர்ப்புகள், புதிய சட்டங்கள், சர்வதேச ஒப்பந்தங்கள் மூலமா தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
புரியுது. அப்போ அடிப்படை உரிமைகள்ங்கிறது ஒரு தத்துவ மாதிரி நிலையானது. சட்ட உரிமைகள்ங்கிறது சமூக தேவைகளுக்கு ஏற்ப மாறும் ஒரு கருவி மாதிரி. சரி, இந்த உரிமைகள்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கும்?
அடிப்படை உரிமைகள் பெரும்பாலும் ஒரு தனி மனிதனோட கண்ணியமான வாழ்க்கைக்கும் சுதந்திரத்துக்கும் அவசியமான விஷயங்களை மையப்படுத்துது. உதாரணமா சமத்துவ உரிமை, அதாவது பிரிவு 14, அப்புறம் பேச்சுரிமை பிரிவு 19, வாழ்வதற்கான உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் பிரிவு 21, மத சுதந்திரம்னு சொல்லலாம். இது ஒரு குடிமகனோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யுது.
சட்ட உரிமைகள் பத்தி சொல்லுங்க. ஆதாரம் சொல்லுது சட்ட உரிமைகள் ஒரு பெரிய வட்டம், மத்த உரிமைகள் எல்லாம் அதுக்குள்ள இருக்கிற சின்ன வட்டங்கள்னு. அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே, அத விளக்க முடியுமா?
நல்ல கேள்வி. அதை எப்படி பார்க்கலாம்? உங்களுக்கும் உங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அது ஒப்பந்த உரிமைங்கிற ஒரு சட்ட உரிமை.
சரி.
நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, அது சொத்துரிமைங்கிற ஒரு சட்ட உரிமை. ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, அது தொடர்பான உரிமைகள் சட்ட உரிமைகள். இப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற பெரும்பாலான பொருளாதார, சமூக, குடும்ப ரீதியான உரிமைகள் எல்லாமே சட்ட உரிமைகள் தான்.
ஓகே.
இந்த சட்ட உரிமைகள்ங்கிற பெரிய கொடைக்கு கீழே தான் ஒப்பந்த உரிமை, சொத்துரிமை, நுகர்வோர் உரிமைன்னு பல உரிமைகள் இருக்கு. ஆனா பேச்சுரிமை மாதிரி சில உரிமைகள் மட்டும் மிக முக்கியமானதா கருதப்பட்டு அரசியலமைப்பாலேயே பாதுகாக்கப்பட்டு அடிப்படை உரிமைகள்ங்கிற உயர்ந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு.
சரி, இந்த உரிமைகள் எல்லாம் காகிதத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா நிஜத்துல ஒருத்தரோட பேச்சுரிமை நசுக்கப்படும் போது அல்லது சொத்து அபகரிக்கப்படும் போது என்ன நடக்கும்? இங்கதான் இந்த ரெண்டு உரிமைகளுக்கும் உள்ள மிகப்பெரிய மிக முக்கியமான வேறுபாடு வெளிப்படுது. அதாவது தீர்வு காணும் வழி, இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த முழு உரையாடலோட கிளைமாக்ஸ்னே சொல்லலாம்.
உங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டா நீங்க ஒரு அசாதாரணமான அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இந்திய அரசியலமைப்போட பிரிவு 32இன் படி நீங்க நேரடியா உச்ச நீதிமன்றத்தோட கதவை தட்டலாம். அல்லது பிரிவு 226இன் படி உயர் நீதிமன்றத்துக்கு போகலாம்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது உண்மையாவா? என் பேச்சுரிமையை யாராவது தடுத்தா நான் உள்ளூர் கோர்ட்டு, மாவட்டம் கோர்ட்டுன்னு படிப்படியா போக தேவையில்லையா? நேரடியா டெல்லியில இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகலாமா? இது ஒரு சாமானிய குடிமகனுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சூப்பர் பவர் மாதிரி இருக்கே.
அது சூப்பர் பவர் தான். அதனால தான் டாக்டர் அம்பேத்கர் இந்த பிரிவு 32 அரசியலமைப்பின் இதயமும் ஆன்மாவுன்னு சொன்னாரு. யோசிச்சு பாருங்க, அரசாங்கமே உங்க உரிமையை மீறினாலும் நீங்க நாட்டின் உச்சபட்ச நீதிமன்றத்துல போய் எனக்கு நீதி வேணும்னு கேட்க முடியும். இந்த அதிகாரத்தின் கீழே நீதிமன்றம் 5 வகையான சிறப்பு ஆணைகளை, அதாவது ரிட்ஸ பிறப்பிக்க முடியும்.
ரிட்ஸ்.
ஆமா, இது சாதாரண தீர்ப்புகள் மாதிரி இல்ல. இது ஒரு நேரடி கட்டளை.
அந்த 5 ஆணைகளை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
நிச்சயமா. முதலாவது ஆட்கொணர்விப்பு ஆணை, ஹேபியஸ் கார்பஸ். இதுக்கு லத்தீன்ல ஷோ மீ த பாடி, அதாவது அந்த உடலை கொண்டு வான்னு அர்த்தம். ஒருத்தரை போலீஸ் சட்டவிரோதமா கைது செஞ்சு எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலன்னா அவங்க குடும்பத்தினர் இந்த ரிட் மூலமா நீதிமன்றத்தை அணுகலாம். நீதிமன்றம் நீங்க கைது செஞ்ச நபரை 24 மணி நேரத்துக்குள்ள என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு அரசாங்கத்துக்கு உத்தரவிடும்.
கேட்கவே மிரட்டலா இருக்கு. அடுத்தது?
இரண்டாவது செயலுறுத்து ஆணை, மாண்டேமஸ். இதுக்கு நாங்கள் கட்டளையிடுகிறோம்னு அர்த்தம். ஒரு அரசு அதிகாரி தன்னோட கடமையை செய்ய தவறினால் நீதிமன்றம் உன் வேலையை ஒழுங்கா செய்ன்னு அந்த அதிகாரிக்கு கட்டளையிடும். அடுத்தது தடை ஆணை, புரோஹிபிஷன். ஒரு கீழ் நீதிமன்றம் தன் அதிகார வரம்ப மீறி ஒரு வழக்குல செயல்பட்டா உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை நீ விசாரிக்காத, நிறுத்துன்னு தடை விதிக்கும்.
ஓகே.
நாலாவது நெறிமுறை ஆணை, செர்ஷோராரி. கீழ் நீதிமன்றம் கொடுத்த ஒரு தவறான தீர்ப்பை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இது. கடைசியா தகுதி வினவு ஆணை, குவோ வாரண்டோ. இதுக்கு என்ன அதிகாரத்தில்னு அர்த்தம். ஒருத்தர் தகுதி இல்லாம ஒரு அரசு பதவியில இருந்தா நீங்க எந்த தகுதியின் அடிப்படையில் இந்த பதவியில இருக்கீங்கன்னு கேள்வி கேட்க இந்த ரிட்டு பயன்படும்.
அப்போ இந்த 5 சக்தி வாய்ந்த கருவிகளும் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டா மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா? ஒரு சட்ட உரிமை, உதாரணமா என்னோட சொத்துரிமை மீறப்பட்டா நான் என்ன செய்யணும்? உச்சநீதிமன்றத்துக்கு போக முடியாதா?
முடியாது. அங்கதான் பெரிய வித்தியாசம் இருக்கு. உங்க சட்ட உரிமை மீறப்பட்டா நீங்க வழக்கமான நீதிமன்ற நடைமுறைகளை பின்பற்றி தான் ஆகணும். முதல்ல கீழ் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கணும். அங்க தீர்ப்புல திருப்தி இல்லைன்னா மாவட்ட நீதிமன்றம், அப்புறம் உயர் நீதிமன்றம், கடைசியா உச்ச நீதிமன்றம் படிப்படியா மேல்முறையீடு செய்யணும்.
இது பல வருஷங்கள் கூட எடுக்கலாமே.
ஆமா, எடுக்கலாம். அதுக்கான தீர்வுகள் வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நஷ்ட ஈடு கேட்கலாம், அல்லது பண ரீதியான இழப்பீடுகள் கோரலாம். சில சமயம் சிறை தண்டனை கூட கிடைக்கலாம். ஆனா உச்சநீதிமன்றத்தை நேரடியா அணுகிற அந்த சூப்பர் பவர் சட்ட உரிமைகளுக்கு கிடையாது.
இந்த வேறுபாடு ரொம்ப தெளிவா புரியுது. சரி, இந்த கோட்பாடுகள் எல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்பட்டிருக்கு? சமீபத்திய சில முக்கிய வழக்குகள்ல நீதிமன்றம் இந்த உரிமைகளை எப்படி பார்த்திருக்கு?
சில வழக்குகள் நம்ம சமூகத்தையே மாத்தி அமைச்சிருக்கு. அதுல முக்கியமானது 2017ல வந்த புட்டாஸ்வாமி வழக்கு. ஆதார் திட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு இது. இதுல 9 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுத்துச்சு. தனியுரிமைக்கான உரிமை, அதாவது ரைட் டு பிரைவசி, நம்ம அரசியலமைப்பின் பிரிவு 21க்கு கீழே வர்ற வாழ்வதற்கான உரிமையின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம்னு சொன்னாங்க.
அப்போ நம்மளோட தனிப்பட்ட விஷயங்கள்ல அரசாங்கம் தேவையில்லாம தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் ஒரு லக்ஷ்மண கோடு போட்டிருக்கு, அப்படிதானே?
ஆமா, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கை அரசின் கண்காணிப்புக்கு உட்பட்டது இல்லைன்னு நீதிமன்றம் உறுதி செஞ்சது. அடுத்தது நவ்தீத் சிங் ஜோஹர் வழக்கு 2018ல. இந்திய தண்டனை சட்டத்தோட பிரிவு 377 வயது வந்த இருவர் தனிப்பட்ட முறையில கன்சென்சுவல் ஓரினச் சேர்க்கையில ஈடுபடுறத குற்றமா சொல்லுச்சு. நீதிமன்றம் இது தனிநபர்களோட சமத்துவ உரிமைக்கும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கும் எதிரானதுன்னு சொல்லி அந்த சட்டப்பிரிவை ரத்து செஞ்சது.
இது சமூக ரீதியா ஒரு பெரிய மைல்கல். அடுத்து ஷஃபீன் ஜஹான் வழக்கு. இத ஹாதியா வழக்குன்னு எல்லோருக்கும் தெரியும்.
ஆமா, அந்த வழக்குல ஒரு பெண் தனக்கு பிடிச்ச மதத்தை தேர்ந்தெடுப்பதும் பிடிச்சவரை கல்யாணம் செய்யறதும் அவரோட அடிப்படை உரிமைன்னு உச்சநீதிமன்றம் ரொம்ப திட்டவட்டமா சொல்லுச்சு. ஒருத்தர் மேஜர் ஆகிட்டா அவங்க வாழ்க்கைய பத்தின முடிவுகளை அவங்க தான் எடுக்கணும். அதுல பெற்றோரோ அரசோ நீதிமன்றமோ தலையிட முடியாதுன்னு இந்த தீர்ப்பு உறுதி செஞ்சது.
கடைசியா நம்ம இன்றைய டிஜிட்டல் உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்க பத்தி ஆதாரம் சொல்லுது. அனுராதா பாசின் வழக்கு.
ஆமா, 2020ல வந்த வழக்கு. ஜம்மு காஷ்மீர்ல பிரிவு 370 நீக்கப்பட்ட பிறகு பல மாதங்களுக்கு இணைய சேவை முடக்கப்பட்டது. இதை எதிர்த்து பத்திரிகையாளர் அனுராதா பாசின் வழக்கு தொடுத்தார். அதுல உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்துச்சு.
என்ன சொன்னாங்க?
இணைய சேவை ஒரு அடிப்படை உரிமை இல்லை. ஆனா இணையத்தை பயன்படுத்துவது பேச்சுரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை போன்ற அடிப்படை உரிமைகளை பயன்படுத்துவதற்கு ஒரு கருவியா இருக்கு. அதனால இணையத்தை காலவரையின்றி முடக்குவது சட்டவிரோதம்னு தீர்ப்பளித்தது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இன்டர்நெட் ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு கோர்ட் சொல்லலையா?
இல்ல, அந்த நுணுக்கத்தை புரிஞ்சுக்கணும். கோர்ட் அப்படி நேரடியா சொல்லல. ஆனா இன்னைக்கு இன்டர்நெட் இல்லாம நம்மளால பேச முடியுமா? நம்ம கருத்துக்களை வெளியிட முடியுமா? ஒரு வியாபாரம் செய்ய முடியுமா?
முடியாது.
அதனால இன்டர்நெட்டை முடக்கிறது நம்மளோட பேச்சுரிமையையும் தொழில் செய்யும் உரிமையையும் முடக்கிறதுக்கு சமம்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. இது மறைமுகமா இன்டர்நெட் சேவைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கு.
ஆக சுருக்கமா பார்த்தா, அடிப்படை உரிமைகள்ங்கிறது நம்ம அரசியலமைப்பு நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு கவசம். அது அரசின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி நம்ம சுதந்திரத்தை பாதுகாக்குது. சட்ட உரிமைகள்ங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கைய ஒழுங்குபடுத்துறதுக்காக சட்டங்கள் மூலமா கொடுக்கப்படுறது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம உரிமை மீறப்படும்போது எந்த வழியில போனா சீக்கிரமா நீதி கிடைக்கும்னு நம்மால தீர்மானிக்க முடியும்.
இறுதியா இப்படி சொல்லலாம், அடிப்படை உரிமைகள் ஒரு ஜனநாயக சமூகத்தோட ஆன்மா. அது இல்லாம ஜனநாயகம் இல்ல. சட்ட உரிமைகள் அந்த சமூகத்தோட உடல் மாதிரி. அது அன்றாட செயல்பாடுகளுக்கு அவசியம். அடிப்படை உரிமை மீறப்பட்டா உச்ச நீதிமன்றம்ங்கிற அவசர சிகிச்சை பிரிவுக்கு போகணும். சட்ட உரிமை மீறப்பட்டா பொது மருத்துவமனை மாதிரி கீழ் நீதிமன்றத்திலிருந்து படிப்படியா சிகிச்சை ஆரம்பிக்கணும். இந்த தெளிவு தான் உங்களை ஒரு வலிமையான விழிப்புணர்வுள்ள குடிமகனா மாற்றும்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம கடைசியா பார்த்த அனுராதா பாசின் வழக்கில இன்டர்நெட் ஒரு அடிப்படை உரிமையோட இணைக்கப்பட்டது. இதே மாதிரி தொழில்நுட்பம் ராக்கெட் வேகத்துல வளர்ந்து வர்ற இந்த உலகத்துல இன்னைக்கு நாம சாதாரணமா நினைக்கிற டிஜிட்டல் உலகத்தோட வேற எந்த உரிமைகள் எதிர்காலத்துல ஒரு அடிப்படை உரிமையா மாறலாம்? உதாரணமா நம்மளோட பர்சனல் டேட்டாவை பாதுகாக்கிற உரிமை, அல்லது ஒரு AI algorithm நம்மள பாரபட்சமா நடத்தாம இருக்கிறதுக்கான உரிமை. இதெல்லாம் ஒரு நாள் அடிப்படை உரிமையா மாறணும்னு வாதிடப்படுமா? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.